Viziyaadi நேயர்களுக்கு சாய்சாவின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் நாம பார்க்க இருப்பது யாரங்கே ஆஸ்கார் அவார்டை விட உயர்ந்த அவார்டு எடுத்துக்கிட்டு வாங்க அப்படிங்கிறது தான். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய பிக் பாஸில் கலந்து கொண்டு நடிப்பை பிழிந்து எடுத்த santra அவர்களுக்கு தான். பிக் பாஸ் போட்டிக்கு வரும்போதே தெரியும் வாரம் வாரம் ஒரு எவிக்ஷன் இருக்குதுன்னு, நாமினேஷன் ஆனவங்களில் ஒருத்தங்க எவிக்ஷன் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும் பொழுது நாமினேட் அவங்க பேர் ஆகியிருக்கும் போதே எவிக்ஷன் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறதும் நம்ம மனசுக்கு தெரியும். எல்லாத்துக்கும் மனசை தயார்படுத்தி தான் நம்ம வச்சுருக்கணும். அப்படி இருக்கும்போது அவங்க வீட்டுக்காரரு எவிக்ஷனும் ஆகலை. எவிக்ஷன் ஆனதுக்கு பிறகு கொஞ்சம் அப்செட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, இது கேம் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் பிரிவை தாங்க முடியல, கொஞ்சம் அப்செட்டாக இருந்தால் பரவாயில்ல. ஆனால் அவங்க காரில் ஏறும்போது அப்படியே என்னமோ அப்படி என்னமோ அவர் இறுதி ஊர்வலம் நடக்கிற மாதிரி அப்படி அப்போ அந்த சமயத்தில் தான் இப்படி கதறி கதறி அழுவாங்க, எல்லாரும் பிடிச்சி இழுத்து வைப்பாங்க. அதுக்கு மேலே அவங்க வீட்டுக்காரர் வந்ததுக்கப்புறம் மயக்கமே போட்டு விழுந்துட்டாங்க. அந்த அளவு இலகிய மனது உடையவங்க. அவங்க வந்து நடிக்கலை, உண்மையாகவே அவங்க அவ்வளோ பாசம் வச்சுருக்கிறாங்க. அவங்க வீட்டுக்காரர் விட்டுட்டு ஒரு செகண்ட் கூட இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னால் ஏன் அவங்க இந்த விளையாட்டு போட்டியில் கலந்து கொள்ள வராங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. சப்போஸ் ஒரு வேளை santra அவர்கள் இந்த வீடியோவை பார்த்தா எனக்கு கொஞ்சம் பதில் சொல்லணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அவங்களுடைய தோழிகளோ அவங்களுடைய நட்பு வட்டத்தில் இருக்கிற யாராவது ஒருத்தங்க இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அதுக்கு கொஞ்சம் பதில் சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து. ஏற்கனவே இந்த உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே இணையத்தில் அவங்களுடைய கருத்தை பதிவு செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. நேற்று அவங்க அழுது ஆர்ப்பாட்டம் செஞ்சு மயக்கம் போட்டு விழுந்ததுக்கு நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, அது நடிப்பு இல்லை, உண்மை. அவங்களுக்கு அப்பேற்பட்ட மனசு, அவ்வளோ காதல் அப்படின்னா ஏன் இந்த போட்டியில் கலந்து கொள்ள வேண்டும்? அதுவும் நாமினேட் ஆகிறதுமே தெரியும் இல்லையா, எவிக்ட் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது ஏன் அந்த அளவு மனசை திடப்படுத்திக்காமல் இருந்தாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. பார்ப்போம் இதற்கு பதில் கிடைக்கின்றதா.